ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆட்சென்ஸில் நியூவான ஒரு அப்டேட் வந்திருக்கு, பேங்க் அக்கௌண்ட்டை ஆட் பண்ணிக்கிறதுக்கு. நானே யதார்த்தமாக தான் பார்த்தேன். இந்த அப்டேட் முன்னாடியே வந்துருச்சா என்னென்னு எனக்கும் தெரியலை. நான் இன்றைக்கி ஆட்சென்ஸ் என்னோடது ஓப்பன் பண்ணி பார்க்கையில அதில் கூகுள் பே ஆட் பண்ணிக்கிறது, GPay add பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷனும் காமிக்குது. ஸோ நீங்கள் இனிமேல் ஒயர்டு ட்ரான்ஸ்ஃபர் மட்டும், அதாவது பேங்க் அக்கௌண்ட்டு மட்டும் ஆட் பண்ணாமல் ஜிபேயும் ஆட் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் வந்திருக்கு. ஸோ நீங்கள் உங்கள் சேனலுக்கு மானிட்டைசேஷன் எனபிள் ஆன சேனலாக இருந்தால் ஆட்சென்ஸை ஓப்பன் பண்ணி GPay add பண்ணிக்கிறதுனால ஆட் பண்ணிக்கலாம். பர்டிகுலராக எந்த பேங்க் அக்கௌண்ட்டு, அதாவது பேங்க் அக்கௌண்ட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடியே GPay டேரெக்டாக ஆட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்திருக்கு. பேங்க் அக்கௌண்ட்டெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா GPay add பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கிடையாது. நீங்கள் வேணால் வந்து ப்ரைமரி அக்கௌண்ட்டை சேஞ்ச் பண்ணையில் GPay, Google பேயை நீங்கள் உங்கள் ஆட்சென்ஸில் ஆட் பண்ணிக்கலாம். என்ன ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா வந்து ஜிபேலாம் ஆட் பண்ணோம் அப்படின்னம்னா ஏதாவது ஃபோன் நம்பர் ஏதாவது சேஞ்ச் ஆகிற மாதிரியோ இல்லை மற்ற விஷயங்களோ அப்போன்னா வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். தேவைப்படும் பட்சத்தில் GPay add பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, உங்கள் சேனலுக்கு உடனே 1000 சப்ஸ்கிரைபர், 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும் அப்படின்னா பெய்ட் சர்வீஸ் தான். 8056118043ங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒன் வீக்கில் உங்கள் சேனல் மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணிடலாம். 1000 சப்ஸ்கிரைபரும் 4000 வாட்ச் ஹவர்ஸும் ரீச் பண்ணி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.